செம்மணியில இந்த நாள்ல அதிகம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்
இந்த வளாகத்தில் இருந்துதான் அவர்களுடைய உடலங்கள் பின்னர் சாட்சியங்களாக.
இந்த தூவி உடைக்கிற ஒரு கலாச்சாரம் வந்து
சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்து கொண்டிருந்ததோடு இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு பாரிய அழுத்தம் கொடுக்கிற இடமாகவும்.
காலம் காலமாக எங்களால் பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய நினைவு சின்னம் இவ்வாறு இடித்து உடைக்கப்பட்டிருப்பது.
இப்போ நாங்கள் செம்மணியில நிற்கிறோம். செம்மணியில இந்த நாள்ல அதிகம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இதுல வந்து ஒரு நினைவேந்தல் மாதிரி இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் இங்கே வரைகளை வந்து அவர் அழைச்சு வந்து அணையா விளக்கு போராட்டம்னு சொல்லி குறிப்பிட்ட அளவான நாட்கள் அந்த போராட்டம் நடந்து அதுக்கு பிறகு அதன் நினைவாக ஒரு தூபி இந்த இடத்துல நிறுவப்பட்டிருந்தது. நேற்று இரவுக்கு பிறகு அந்த தூபி உடைக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு விஷயம். இந்த தூபி உடைக்கிற ஒரு கலாச்சாரம் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்குது. குறிப்பாக இந்த தமிழ் மக்களை பொறுத்தவரை திலீபண்ணாவுடைய தூவி உடைக்கப்பட்டது, அதுக்கு பிறகு பல்கலைக்கழகத்தினுடைய தூவி உடைக்கப்பட்டது. இப்படி அந்த தூவி உடைக்கிறது, ஞாபகங்களை அந்த உடைக்கிறன்ற விஷயங்கள், அல்லது இந்த தூபியை உடைச்சா மட்டும் ஞாபகம் போயிருமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி தவிர வேறு எதுவுமே கேட்க முடியாது. ஏன்னா அவ்வளவு மோசமான முறையில் இந்த இனம் மீது இந்த விஷயங்கள்லாம் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கு. இன்றைய நாளில் வந்து நாங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். இதுதான் ஏ ஒன்பது நெடுஞ்சாலை. நேற்று நாளும் இது கிட்ட தான் நின்றாங்க. அதில் குறிப்பாக அந்த குப்பை கொட்டக்கூடாது அப்படின்ற ஒரு போராட்டம் இதுக்கு அடுத்த சந்தியில் அங்கே பக்கம் நிகழ்ந்து கொண்டிருந்தது. நாங்கள் போய் பார்க்கலாம். இன்றைய நாளில் வந்து இதில் சிவலிங்கம் உள்ளிட்ட இந்த விஷயங்கள்லாம் இதில் வைக்கப்பட்டிருக்குது. நேற்றைய நாள் இரவு பொழுதுல வந்து இது துன்பியலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இதில் பல்வேறுபட்ட போராட்டங்கள் அண்மையிலே வந்து இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகள் அவையிட போராட்டம் எல்லாம் இதில் நடந்தது. அவ உணவு போராட்டம் ஒன்றை இந்த இடத்துல மேற்கொண்டிருந்தவை. அப்படி இருந்தாலும் கூட அப்ப எல்லாம் இது இது இருந்தது. இதில் வந்து நினைவேந்தல் எல்லாம் செய்யப்பட்டிருந்தது. அப்படி இருக்கைகளை வந்து தொடர்ந்து உடைக்கப்படுகிறது அல்லது சிதைக்கப்படுகிற அந்த நடைமுறை என்றது எந்த அளவு தூரம் நம்மள்கிட்ட இருக்குது அல்லது நம்ம பாதிச்சிருக்கின்றது மிக பிரதானமான விஷயம்.
செம்மணியில் வந்து இந்த மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில் அமைக்கப்பட்ட இந்த அணையா விளக்கினுடைய தூபி அடித்து நொறுக்கி சேதமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த செம்மணி மனித புதைகுழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விடயத்துக்கு சர்வதேச நீதி கோரியும் யாழ்ப்பாணத்தில் வந்து செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் வந்து மக்கள் செயல் எனப்படுகிற தன்னார்வ இளையோர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஜூன் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, அதே மாதிரி தான் இருபத்தஞ்சாம் திகதிகளில் வந்து இந்த அணையா விளக்கு ஏற்றுகிற இடத்துல வந்து ஒரு சிறு தூபி அமைக்கப்பட்டு அதில் வந்து தீபம் ஏற்றப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அக்டோபர் மாதம் முதலாம் தேதி வரை காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் வந்து சுழற்சி முறையிலான உண்ணாவிரதம் வந்து இந்த தூபி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து விளக்கேற்றி ஆரம்பித்து வைக்கப்பட்டிருந்தது. பிறகு பார்த்தா கடைசி நாள்லையும் வந்து தீபமேற்றித்தான் அந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது நிறைவு செய்யப்பட்டிருந்தது. அப்படி இருக்கைக்குள்ள வந்து நேற்று எட்டாம் தேதி செம்மண்ணில் இருக்கக்கூடிய அந்த சிறிய தூபி அடித்து நொறுக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரை வந்து போராட்டத்தை முடக்குவதை நோக்கமாக கொண்டதான ஒரு விஷயமாகத்தான் மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அநியாயத்துக்கு எதிராக ஒரு குரலாகத்தான் இந்த அணையா விளக்கு தூபி அமைக்கப்பட்டிருந்தது. அதுக்கே அநியாயம் ஏற்பட்டிருக்கக்கூடிய விடயம் என்றது மக்கள் மத்தியில வந்து விசனத்தையும் அதே மாதிரி தான் எதிர்ப்பையும் உருவாக்கி இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இந்த மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட பகுதியில சேதப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அணையா விளக்கு தூபியினுடைய புனரமைப்பு பணிகள் இன்று மதியம் அளவில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில மாலையில அந்த பணிகள்லாம் நிறைவு செய்யப்பட்டு முன்பிருந்ததை விட பலமான ஒரு அமைப்பாக அது உருவாக்கப்பட்டிருக்கிறது.
நான் கணேசமூர்த்தி இதயராஜ். கடந்த ஆறாம் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து ஆகிய தினங்களில் செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ அமைப்பினரால் இதில் வந்து சர்வதேச நீதி கோரி ஒரு அணையா விளக்கு போராட்டம் என்ற ஒரு போராட்டத்தை நாங்கள் செஞ்சிருந்த நாங்கள் அந்த போராட்டத்தின் ஒரு பிரதான இடமாக வந்து அணையா விளக்கு தூபியை நாங்கள் ஸ்தாபித்து அந்த அணையா விளக்கானது தொடர்ந்து மூன்று நாட்கள் இதில் வந்து எரிஞ்சு கொண்டிருந்து இந்த போராட்டத்துக்கு வலு சேர்த்து இந்த போராட்டமானது சர்வதேசத்தின் கவனத்திட ஈர்க்கிற அளவுக்கு இந்த போராட்டம் இடம்பெற்றது. அத்தோடு மட்டும் இல்லாமல் ஐநாவின் ஆணையாளர் வந்து இந்த இடத்துல மலர் தூவி அந்த அந்த அணையா விளக்கில் கற்பூரம் கொளுத்தி அஞ்சலி செலுத்தி விட்டு போயிருக்கிறார். அதை தொடர்ந்து வந்து அதை தொடர்ந்து இந்த இடத்துல நடக்கிற அனைத்து கவன ஈர்ப்பு போராட்டங்களும் இந்த அணையா விளக்கு திடலண்டு இந்த குறிப்பிடப்படுகின்ற இந்த செம்மணி வளைவில் தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அத்தோட வந்து இதில் புத்தக வெளியீடு மற்றும் கிருசாந்தி அவர்களுடைய நினைவு நாட்கள் போன்றவை இந்த இடத்துல அணையா விளக்கு திடலில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்து சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்து கொண்டிருந்ததோட இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு பாரிய அழுத்தம் கொடுக்கிற இடமாகவும் இந்த இடம் மாறிக்கொண்டிருந்தது. அந்த வகையில் நேற்று முன்தினம் வந்து இந்த இந்த இடத்துல வந்து சில விசமிகளால் இந்த தூபியானது உடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தூபி வந்து நாங்கள் அந்த ஐநா ஆணையாளர் இந்த இடத்துல விளக்கேற்றினபடியாக அதே அமைப்போடு அப்படியே தொடர்ந்து பேணி பாதுகாக்கணுமென்றதான் மக்கள் செயலாகிய எங்களுடைய ஒரு இந்த கடமையாக நாங்கள் அதை செய்து வந்து கொண்டிருந்த நாங்கள் இதை உடைச்சபடியாக நாங்கள் இப்போ திருப்பியும் அதே இடத்துல அந்த ஐநா ஆணையாளர் வந்து அந்த நினைவஞ்சலி செலுத்தக்கு எப்படி தூபி இருந்ததோ அதே வடிவமைப்பை மாறாமல் அப்படியே நாங்கள் அதை செய்ய வேணுமென்ற ரீதியில் நாங்கள் இப்போ அந்த அணையா விளக்கு தூபியை வந்து மீள் நிர்மாணம் செய்து கொண்டு இருக்கிறோம்.
அணையா விளக்கு நினைவு தூபியானது விசமிகளால் உடைத்தறியப்பட்டிருக்கின்றது. அடிப்படையில் இது எங்களுடைய தமிழ் மக்களிடத்திலே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இங்கிருந்து எங்களுடைய பொதுமக்கள், அதாவது திறந்தவெளி சிறைச்சாலையாக இராணுவத்தினரால் அடைக்கப்பட்டிருந்த காலப்பகுதியிலே கிருஷாந்தி குமாரசாமி உள்ளிட்ட பலர் படுகொலை செய்யப்பட்ட பாலியல் பலாத்காரத்துக்கு உட்பட்டு இங்கே புதைக்கப்பட்ட இடம். இந்த வளாகத்தில் இருந்துதான் அவர்களுடைய உடலங்கள் பின்னர் சாட்சியங்களாக மீட்கப்பட்டன. அவ்வாறான ஒரு இடத்தில் இருந்து அதாவது அண்மையிலே ஐநா மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் இலங்கை வருகை தந்திருந்த போது அவருடைய வருகைக்கு இந்த விடயங்களை பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தும் முகமாக இங்கே இடம்பெற்ற அணையா விளக்கு மக்கள் செயல் இயக்கத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட அணையா விளக்கு போராட்டத்தின் ஞாபகார்த்தமாக நடா முன்பை அதிலே நிலைநிறுத்தப்பட்ட இந்த தூபியானது இடித்தளிக்கப்பட்டிருக்கின்றது. இது தமிழ் மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை நடைபெற்றது என்பதையும் அதே நேரத்திலே அவர்களுக்கு எதிராக மிக மோசமான ஒரு அதாவது சித்திரவதைகள், மனித குலத்துக்கு ஒவ்வாத, உலக சர்வதேச சட்டங்களுக்கு ஒவ்வாத மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றதென்ற விடயங்களையும் மூடி மறைப்பதற்கான ஒரு உத்தியாக, ஏனென்று சொன்னால் இந்த நினைவு தூபியிலே ஐநாவினுடைய மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் வோல்கர் அவர்கள் வந்து அஞ்சலி செலுத்தி இருக்கின்றார். அவ்வாறான ஒரு இடத்திலே இருக்கக்கூடிய நினைவு தூபியை அளிக்கின்றார்கள் என்று சொன்னால் இது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் அதாவது வரலாற்றிலே ஒரு இடம் பிடிக்க கூடாது என்றதன் அடிப்படையிலும் தொடர்ச்சியாக வெளிப்படுத்தக்கூடாது என்றதன் அடிப்படையிலும் இந்த நினைவு தூபி உடைத்தறியப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே ஐநா அமர்வுகள் நடைபெற்று முடியும் வரை காத்திருந்துதான் இதனை உடைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இதனை செய்தவர்கள் மீது நாங்கள் கடும் கண்டனங்களை முன்வைக்கின்றோம். இந்த தூபி அதனைத் தொடர்ந்து இந்த மக்கள் செயல் இயக்கத்தினர் உள்ளிட்ட பல்வேறுபட்ட பொது அமைப்புகளால் மீள கட்டியெழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது எத்தனை தூரம் தடைகள் வந்தாலும் இந்த தூபி மீள அமைக்கப்படும். எங்களுக்கு எதிராக மீறப்பட்ட பாரதூரமான மனித உரிமை மீறல்கள், இலங்கை அரசாங்கத்தினாலான பாலியல் பலாத்காரங்கள், இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட மிலேச்சத்தனமான இனப்படுகொலைகள் எப்போதும் எங்களுடைய தாயகத்திலே வெளிக்கொண்டு வரப்படும் என்பதை இந்த பிரதேசத்தினுடைய தவிசாளர் என்ற முறையிலே உறுதிபட தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பதினாறு வருடங்களுக்கு பிறகு ஒரு மக்கள் செயல் என்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பினால் அணையா விளக்கு என்ற கருப்பொருளில் ஒரு போராட்டமானது இந்த செம்மணி பகுதியில் மக்கள் செயல் அமைப்பினரால் வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருந்தது. அந்த அணையா விளக்கினுடைய தொடர்ச்சியாக உலகெங்கும் வாழ்கின்ற நிலத்திலும் புலத்திலும் வாழ்கின்ற மக்களிடையே இந்த போராட்டமானது ஒரு எழுச்சியை கண்டிருந்தது. இந்த போராட்டத்திற்குரிய ஒரு நினைவு சின்னமாக இந்த இடத்தில் எங்களுடைய தன்னார்வ அந்த அமைப்பினரால் ஒரு நினைவு சின்னமானது அமைக்கப்பட்டிருந்தது. அந்த நினைவு சின்னமானது நேற்றைய இரவு நேற்று இரவு யாரோ ஒரு ஒருவரினால் முந்த நாள் இரவு, மன்னிக்கவும், இரண்டு நாட்களுக்கு முதல் யாரோ இனம் தெரியாதவர்களால் இது அளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தியானது ஈழத்தமிழர்களுக்கே ஒரு மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால், மனித உரிமை ஆணையாளர் இலங்கையினுடைய அவருடைய வருகையின் பொழுது இந்த இடத்திற்கு வந்து, அதாவது பொதுமக்களால் மக்களால் மக்களுக்காக ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட போராட்டத்தில் வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி தன்னுடைய அந்த வலியினை அவர் தான் உணர்ந்து கொள்கிறேன், உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய வலியினை உணர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லப்பட்ட ஒரு நினைவு சின்னமானது காலம் காலமாக எங்களால் பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய நினைவு சின்னம் இவ்வாறு இடித்து உடைக்கப்பட்டிருப்பது என்பது எங்களுடைய ஈழத்தமிழர்கள் அனைவருமே நாங்கள் இந்த விடயத்துக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிற அதே நேரம், இந்த செம்மணி புதைகுழி, இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இதுவரைக்கும் இருநூற்றி நாற்பத்தி ஏழுக்கு மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விடயமானது இந்த தடவை மனித உரிமை கூட்டத்தொடரில் மிகவும் ஒரு காத்திரமான விடயமாக பேசப்பட்டிருக்கிறது. அந்த விடயம் பேசப்பட்டதற்கு பிற்பாடு இலங்கை மீதான ஒரு நீதி பொறிமுறையானது கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லி இலங்கை தொடர்பான விடயங்களானது கையாளப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இப்படியான விடயங்களானது கவலைக்குரியதாகவும் கண்டிக்கத்தக்க விடயமாகவும் காணப்படுகின்றது. எனவே எங்களுடைய இனத்தினுடைய ஒரு நினைவு சின்னமாக இருக்கப்பட வேண்டிய விடயங்களை நாங்கள் பேணி பாதுகாத்து அதற்குரிய தகுந்த மரியாதை வழங்கப்பட வேண்டிய நேரத்தில் இனி வருகின்ற காலத்தில் இவ்வாறான ஒரு விடயம் நடைபெறக்கூடாது என்று சொல்லி தற்பொழுது நடைபெற்றிருக்கின்ற விடயமானது மக்களுடைய, அதாவது காணாமலாக்கப்பட்ட, வலிந்து காணாமலாக்கப்பட்ட இத்தனை காலமும் ஈழத்தமிழர்களுக்கு இடம்பெற்றிருக்கின்ற அத்தனை குற்றங்கள், அவர்களுக்கு கிடைக்க கிடைக்காத நீதி பொறிமுறை எல்லாவற்றிற்கும் நாங்கள் ஒரு கேள்வி சொல்ல வேண்டிய அல்லது ஒரு பொறுப்பு கூறலை நாங்கள் இந்த அரசாங்கத்திடமும் சர்வதேச சமூகத்திடமும் நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் இவ்வாறான ஒரு விடயமானது நடைபெற்றிருக்கிறது மிகவும் வேதனைக்குரியதும் கண்டிக்கக்கூடியதுமான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது.
அது நிமிர்ந்து நிற்குது. முதல் இருக்கக்கூடிய அந்த இந்த நினைவு தூபி அல்லது நினைவேந்தல் அந்த விஷயங்கள் வந்து அணையா விளக்கினுடைய அந்த நினைவாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விடயம் எல்லாம் உடைத்து சிதிலமாக்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இன்றைய நாளில் வந்து அது மீள கட்டியமைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமான விடயம். இன்னும் உறுதியாக அது செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதில் பிறகு இந்த இடத்துல அஞ்சலி எல்லாம் நிகழ்ந்திருந்தது. இந்த விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். இந்த அணையா விளக்கு போராட்டம் அது தொடர்பிலான பதாகை எல்லாம் இதிலேயே இருக்குது. இந்த பல்வேறுபட்ட கோரிக்கைகளை முன் வச்சு இந்த மனித புதைகுழிகள் புதைகுழி தொடர்பில் வந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளருடைய அலுவலகத்தின் கீழ் இறங்கக்கூடிய அந்த பொறுப்புக்குரல் அந்த விஷயங்கள் மக்கள் செயல் அமைப்பு என்பதுதான் இதை ஏற்பாடு செய்து இந்த இடத்துல பெரிய அளவில் அது நடந்திருந்தது. குறிப்பாக அந்த அரசியல்வாதிகள் எல்லாம் விரட்டி அடிக்கப்படக்கூடிய சம்பவம் இப்படியான விஷயம் எல்லாம் இதில் பதிவாகி இருந்தது. அதுக்கு பிறகு இந்த இடத்துல நினைவாக தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம் வந்து பல்வேறு இடங்களில் கொண்டு சென்று அணைவுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இது இந்த இடத்துல நினைவாக இருந்தது.
ஒரு மோசமான மனநிலையோடு நம் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் அல்லது இப்படியான வேலையை செய்கிறார்கள் இருக்கினம் என்றதுதான் மிக பாரதூரமான விடயம். இதை இடிச்சு என்ன நடக்க போகுது? நினைவுகளை இப்படியான விஷயங்களை இடிப்பதனால் மாத்திரம் நாங்கள் இல்லாமல் ஆக்கிவிட முடியுமா என்ற பெரிய கேள்விகள் எல்லாமே நம் மத்தியில் இருக்குது. அந்த உடைக்கப்பட்ட தூவில் இருந்திருக்கக்கூடிய கற்களும் இதிலேயே அப்படியே சேர்த்து இந்த தூவில வைக்கப்பட்டிருக்குது. ஒரு துன்பியலான விஷயம் என்றதை தவிர வேறு ஒன்றுமே இதை சொல்ல முடியாது. அதை விட வந்து ஏனைய சிதிலங்கள் மற்ற பக்கம் எல்லாம் உடைக்கு வைக்கப்பட்டிருக்கு. யார் இதை செய்தார்கள்? சிலையை உடைக்கிறதுல என்ன இருக்குது? எனக்கு உண்மையாக ஒன்றுமே விளங்குதில்லை. அதனால் ஒரு பாரதூரமான இந்த இனம் மீது நிகழ்த்தப்படுகிற வன்முறைகளினுடைய இன்னும் ஒரு வடிவம், ஒரு வன்முறை நிகழ்த்தப்பட்டதனுடைய அடையாளமாக இதை வச்சா அதை உடைக்கிறதுன்றது அது இன்னும் ஒரு வகையில் ஒரு வன்முறையாகத்தான் இருக்குமன்றதில் வந்து மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது.